கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் அரசு பேருந்தை வழிமறித்த காட்டு யானைகள், பேருந்தை பின்னோக்கி இயக்கிய ஓட்டுநர். கோத்தகிரி அருகே உள்ள குஞ்சப்பனை, முள்ளூர், மாமரம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான பழங்குடி குக்கிராமங்கள் உள்ளன. இங்குள்ள தோட்டங்களில் பலா மரங்கள் அதிக அளவில் உள்ளது. இதில் பழங்களும் காய்ந்துள்ளது. கோடை காலத்தில் இந்த மரங்களில் பழங்களை உண்பதற்காக சமவெளி பகுதிகளில் இருந்து காட்டு யானைகள் வந்து இங்கு முகாமிட்டு சீசன் முடிந்தவுடன் திரும்பச் செல்வது வழக்கம். தற்போது பழங்கள் காய்ந்துள்ள நிலையில் அவற்றை உண்பதற்காக காட்டு யானைகள் குட்டிகளுடன் இங்குள்ள தேயிலை தோட்டங்களில் முகாமிட துவங்கியுள்ளன. எனவே தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். இவ்வாறு முகாமிட்டுள்ள யானைகள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலைகளில் உலா வருகின்றன. தற்போது 3 காட்டு யானைகள் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள குஞ்சப்பனை அருகே உலா வந்தன. அதே நேரத்தில் அரசு பேருந்து சாலையில் வந்தது. ஓட்டுநர் சாமர்த்தியமாக பேருந்தை நிறுத்தி பின்னோக்கி இயக்கினார். இதனால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. சாலையில் 1 மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. காட்டு யானை அருகில் உள்ள வனப்பகுதிக்கு சென்றதால் வாகன ஓட்டிகள் நிம்மதியடைந்து வாகனங்களை இயக்கி சென்றனர். சாலையில் யானைகள் நடமாட்டம் உள்ளதால் வனத்துறையினர் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அண்ணா வண்டி ஏறுண்ணா, 3 இருக்குண்ணா, அங்க பாருண்ணா.
ஒண்ணுக்கு வருதா? நோ ஏறுனா ஒண்ணுக்கு வருதாமா? நீ இந்த ஸ்பீடா ஓடுங்க வண்டிங்களா?
ஏய் போய்விடா.
ಸೆಕೆಂಡ್ ಬಂದ್ರ.
எல்லாமே வண்டியில வரணும்.
ಬಾ.
அவர் பின்னாடி வர்றாரு பாரு.
ಬೆಲ್ಲ ಬಟ್ಟೆ ಏನು ಒಳ್ಳೆ ಕೂಡ.
ஆனா அவங்க பின்னாடி வந்தா எல்லாருமே பின்னாடி வரணும்.
இல்லை ಆನೆ ಬಂದು ಆನೆ ನೋಡ ಹೋಗ್ತದ. ನಾ ಅದಕ್ಕೆ ಇಲ್ಲ, ಅದು ಏನು ವರ ಅದು ಆನೆக்கு ಒಬ್ಬೊಬ್ಬ ನೋಡಲೆ ಆನೆ ಹೋಗಿ ಇರಿಗಿರಿಯಾ ಎರಡು ಆನೆ ಇದು ಮುನ್ನೂರು ನಾನು ಲೈವ್ ಅಥವಾ ಎಲ್ಲ ಓಡಿತ್ತು. ನಾನು ಇದನ್ನು ಆನೆ ನೋಡಿದ್ರೆ ಓಡೇ ಬಿಟ್ಟದು. ಅದು ಏನು ಮತ್ತೆ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತಿದ್ರೆ ನಾನು ಈಗ ಮುಂದಾಡಿ ನಿಬ್ಬೋ ನಿಂಚು.
ಯಾರ್ಯಾರ ಹತ್ರ
ಬಂದ್ರೆ ಬಸ್ ಹೋಗ್ತೇನೆ, ಬಂದ್ರೆ ಬಸ್ ಹೋಗ್ತಿದ್ದೀನಿ.
ಹಾಂ ಹಾಂ.
வண்டி ஓர.
ಅವರ ಬಸ್ಕಾರ.